சித்தி செல்வி அவர்களே, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு யூடியூப் சேனலில் ஒர்க் பண்ணுறீங்க, ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணுறீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பத்துக்காக யூடியூப் சேனலில் வேலை பார்த்து நிறைய சம்பாதிச்சிட்ருக்கீங்க. சூப்பர் சித்தி செல்வி அவர்களே. ஆனால் சித்தி செல்வி அவர்களே, இவ்வளோ நாள் நீங்கள் போட்ட யூடியூப் வீடியோக்களில் ஒரு வீடியோவில் கூட நீங்கள் சார்ஜ் ஷீட்டை பற்றி வாயே திறக்க மாட்டேன்றீங்க. சார்ஜ் ஷீட்டில் ஒரு ஒரு பேப்பர்லேயும் என்ன இருக்குதுன்னு எங்களுக்கு சொல்லவே மாட்டேன்றீங்க. நாங்கள்லாம் ஆர்வமாக பார்த்துட்ருக்கோம், நீங்கள் அதை பற்றி ஏதாவது பேசுவீங்க பேசுவீங்க பேசுவீங்கன்னு ஒன்றுமே பேச மாட்டேன்றீங்க. ஸோ எங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிச்சு, நீங்கள் பேசலைன்னா பரவாயில்ல நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னு நாங்கள் எல்லோரும் முடிவு பண்ணிட்டோம். எங்களுக்கு ஒரே ஒரு ஹெல்ப்பு மட்டும் வேணும். ஓகே, நீங்கள் வந்து சார்ஜ் ஷீட் காப்பி ஸ்கூலில் கொடுத்துட முடியுமா? ஓகே, நாங்கள் வந்து ஆளுக்கு ஒரு பேப்பராக வச்சு வச்சு நாங்கள் பிச்சு பிச்சு அந்த ஒரு ஒரு ஷீட்லேயும் ஒரு ஒரு பேப்பர்லேயும் அந்த சார்ஜ் ஷீட், அந்த குப்பை ஷீட்டு சொன்னீங்க இல்லையா, நாங்கள் அதை குப்பை தொட்டியில் போடாமல் நாங்கள் அதை படித்து காமிக்கிறோம் சித்தி செல்வி அவர்களே. ஏன்னா நாங்கள் எத்தனை நாள் தான் வெயிட் பண்ணுறது? நீங்களும் அந்த கேஸை இது பண்ணுற மாதிரி ப்ரொசீட் பண்ணுற மாதிரி தெரில, இதை கொடு அதை கொடுன்னு கோர்ட்டுக்கிட்டே போய் கேட்டுன்னு இருக்கீங்க. கோர்ட்டுக்காரனும் அவனுங்களும் ஒழுங்காக சரி 15 நாள் கழிச்சு வா, ஒரு மாதம் கழிச்சு வான்னு அவங்களும் அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. ஸோ வந்து இந்த கேஸு எங்களுக்கும் சார்ஜ் ஷீட் வேணும் சித்தி செல்வி அவர்களே. எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறது. வடிவேலுவும் நீங்களும் படித்து காமிக்க மாட்டேன்றீங்க. ஸோ நீங்கள் ஒன்று அதோட காப்பி கொடுக்கலாம், இல்லை ஒரிஜினலையே கொடுக்கலாம் எங்ககிட்ட. நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். நீங்கள் அந்த காப்பீஸ் கொடுக்கும்பொழுது உங்களுக்கு எவ்வளோ பிரிண்டிங் சார்ஜ் எவ்வளோ ஆச்சு, எவ்வளோ துட்டு கொடுத்தீங்க கோர்ட்டில், அது சொன்னீங்கன்னா நாங்களும் அதை கொடுத்துட்டு உங்கள் கையிலேருந்தே வாங்கிப்போம். அது நாங்கள் வாங்கிட்டு சார்ஜ் ஷீட் வாங்கிட்டு நாங்கள் சார்ஜ் ஷீட்டில் என்ன இருக்குன்னு படிப்போம். இல்லை சித்தி செல்வி அவர்களை இப்படி எங்களை வெயிட் பண்ண வைக்கிறீங்களே, நீங்களும் படிக்க மாட்டேன்றீங்க, எங்களையும் படிக்க விட மாட்டேன்றீங்க, நாங்கள் என்ன செய்யறது? மிஸ்டர் பாப்பா மோகன் அவர்கள் அப்ஜெக்ஷன் போட்டாலும் பரவாயில்ல, அதுவும் போட மாட்டேன்றாரு. அப்படி போட்டால் கூட ஸ்கூல் டீம் வந்து சார்ஜ் ஷீட்டு வாங்கிடும். நீங்கள் ரெண்டுமே பண்ண விட மாட்டேன்றீங்க, நீங்களும் அப்ஜெக்ஷன் போட மாட்டேன்றீங்க, எங்களையும் சார்ஜ் ஷீட்டும் எங்ககிட்டேயும் சார்ஜ் ஷீட்டை கொடுக்க மாட்டேன்றீங்கன்னா என்ன சித்தி அவர்களே? சொல்லுங்கள் சித்தி செல்வி அவர்களே, சொல்லுங்கள். நீங்கள் இப்படிலாம் பண்ணுறது ரைட்டாக சொல்லுங்கள். அப்புறம் எப்படி நாங்கள் ஸ்ரீமதி விஷயத்தில் என்னென்ன ஒரு ஒரு ஸ்டெப்பு இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் எப்படி நடந்துச்சுன்னு நாங்கள் உலகத்திற்கு எப்படி சொல்கிறது சொல்லுங்கள். எங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது சித்தி செல்வி அவர்களே, என்னென்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. நாங்களும் அந்த சார்ஜ் ஷீட்டை பார்த்தா தான் எங்களுக்கும் தெரியும் ஏதாவது நடந்திருக்கா, சிபிசிஐடி என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க, என்னென்ன இன்வெஸ்டிகேட் பண்ணாங்கன்னு எங்களுக்கும் தெரியணும் இல்லையா? அதனால் உங்களை கையெடுத்து கும்பிடுகிறோம், தயவு செஞ்சு சார்ஜ் ஷீட்டு நீங்கள் படிக்கலைன்னா பரவாயில்ல, எங்கள் கையில் கொடுத்துருங்க, குப்பை தொட்டியில் போட்டுறாதீங்க.
நீங்கள் குப்பை தொட்டியில் போட மாட்டீங்கன்னு தெரியும். ஆனால் நீங்கள் குப்பை தான், வெறும் குப்பை தான் கொடுத்துட்டு போனாங்க சிபிசிஐடின்னு சொன்னீங்க இல்லையா? அதை கேட்டுட்டு ஏதாவது கார்ப்பரேஷன்லேருந்து குப்பை அள்ளுற லாரி ஏதாவது வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து இதை கொடுங்கம்மா, சார்ஜ் ஷீட்டு குப்பை சீட்டு ஏதோ வச்சுருக்கீங்களாமே கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டால் நீங்கள் கொடுத்துட போகிறாங்க. இல்லை சந்தோஷே தெரியாமல் அது சார்ஜ் ஷீட் தான் தெரியாமல் அவனும் கொடுத்துட போகிறான். அதனால் எங்கள் கையில் கொடுங்க மிஸ்ஸஸ் செல்வி அவர்களே. நன்றி, நன்றி.